நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மாவட்ட திட்ட மேலாண்மை அலகு கீழே தான் இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. இரண்டு விதமான பதவிகளுக்கு இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு முப்பத்தையாயிரம் வரையிலும் அவங்க சேலரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா தனியாக எதுவும் அவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி அலகு நீலகிரி மாவட்டம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை உதகமண்டலம் அலுவலகத்தில் தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மாவட்ட திட்ட மேலாண்மை அலகு, அதுக்கப்புறமா தகவல் கல்வி மற்றும் தொடர்பு குழு. ஸோ இந்த ரெண்டு பிரிவுகளுக்கு கீழே தான் வந்து அவங்க அவுட் சோர்சிங் மூலமாட்டு பணியிடங்களை வந்து நிரப்புறாங்க. ஓகேவா? இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா திட்டமிடல் ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு அலுவலர் பணியிடத்துக்கு ஒரு வேக்கன்சி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது வந்து மாவட்ட திட்ட மேலாண்மை அலகுகள் கீழே தான் வந்து அவங்க அந்த வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க. என்ன பல்கலைக்கழகத்துக்கு கீழே, ஸோ என்ன பிரிவு கீழே இருக்கணுங்கிறத மென்ஷன் பண்ணி பிடெக், எம்பிஏ, எம்எஸ்சி பட்டம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளருக்கு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை உதகை அலுவலகத்திலிருந்து ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் அவுட் சோர்சிங் முகமை மூலமாட்டு மாதாந்திர ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தகவல் கல்வி மற்றும் தொடர்பு ஆலோசகர். இந்த பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேக்கன்சி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தகவல் கல்வி மற்றும் தொடர்பு அந்த குழுவிற்கு கீழே வந்து அவங்க இந்த வேக்கன்சி போட்டிருக்காங்க. ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதா இருந்தால் அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. மாஸ் கம்யூனிகேஷன், மாஸ் மீடியா இந்த துறையில் முதுகலை பட்டம் அல்லது அதற்கு சமமான நிறுவனத்தில் பட்டம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்ததாக அவங்களுக்கு வந்து என்னென்ன தயாரிக்க தெரியும், அதாவது வீடியோ தயாரிக்கிறது, மீம் தயாரித்தல், சுவரொட்டிகள், ஸோ துண்டு பிரசுரங்கள் இதெல்லாம் ரெடி பண்ண தெரியணும். அவங்களுக்கு என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ்லாம் தெரியணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இங்கே ஒரு வாட்டி கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர்களுக்கு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை உதகை அலுவலகத்திலிருந்து ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அவுட்சோர்சிங் முகமை மூலம் சேவை கட்டணம் உட்பட மாதாந்திர ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மேற்படி அவுட்சோர்சிங் முறை மூலம் தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் பணியிடங்களுக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் சான்றொப்பமிட்ட கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவ சான்றாவண நகல்களுடன் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் அலுவலக நாட்களில் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ கீழ்கண்ட முகவரிக்கு வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த அட்ரஸ். ஓகேவா?
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.